நான் சொல்ல வர்றத உங்களோட லைஃப்லையும் ரிலேட் பண்ணி பாருங்கங்க. உங்களுக்கு கொஞ்சமாவது சிங்க் ஆகும் அப்படின்னு நம்புறேங்க. இந்த மாதிரி america இல்லை வெளியூர் வெளிநாடுகள்லாம் இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்றை கொடுத்தாலும் அதை வந்து எப்படியாவது குக் பண்ணி முடிச்சிருவாங்க. ஏன்னா நமக்கு தான் வயிறு ஃபில் ஆகணுமே அப்படிங்கிறதுக்காக இருக்கிறது எல்லாத்தையும் போட்டு ஏதோ ஒரு ஃபைனல் டிஷ்ஷை கொண்டு வந்து சாப்பிட்டு முடிச்சு வயிற்றை நிரப்பிடுவோம். இந்த மாதிரி திங்க் பண்ணி நடந்த நாள் தாங்க இன்னைக்கு. நேற்று நைட்டே பார்த்தீங்கன்னா நான் இடியாப்பம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி காலையில் அதோட ப்ராசஸிங் எல்லாமே ஸ்டார்ட் பண்ணி சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இடியாப்ப உலக்கில் மாவை விட்டு திருக்கும் போது தான் தெரிஞ்சது, நான் பிழிஞ்சது இடியாப்ப மாவே இல்லை, கொலக்கட்டை மாவு. அது எப்படி இடியாப்பத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெரு நெரு இருக்கும் போதே கொஞ்சம் டவுட் ஆனேன் அப்படிங்கிற மாதிரி 20 மினிட்ஸ்ல நான் ஆஃபீஸ் கிளம்பிடுவேன் அப்படின்னு சொன்னாங்க ஹஸ்பண்ட். சரி என்ன பண்றது போன் நினைச்சு திருக்கணும், பட் அதை உதுத்து விட்டு புட்டு மாதிரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சினமன் பவுடர் தட்டி போட்டு புட்டு மாதிரி அவிச்சு எடுத்துட்டேங்க.